District wise tourist places பார்த்துட்ருக்கோம். அதாவது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் பார்த்துருக்கோம். ஆறாவதாக சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் சிவகங்கையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. காரைக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் நடுவே பிள்ளையார்பட்டி அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. காரைக்குடியிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் தமிழ்நாட்டில் இருக்கிற பழமையான குகை கோவில்களில் ஒன்று. அதாவது இந்த கோவில் வந்து பாறையால் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் இருக்கிற விநாயகர் பெருமான் மற்ற இடங்களில் காணப்படுவதை போல நான்கு கைகளோட வந்து காட்சி தர்றதில்லை, ரெண்டு கைகளோட காட்சி தர்றாரு. இந்த கோவிலில் இருக்கிற மூலவர் கற்பக விநாயகர் ஆறு அடி உயரத்தில் வலம்புரி நிலையில் காணப்படுறாரு. இந்த கோவிலில் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் வந்து இருக்குது. இந்த கல்வெட்டுகள் தான் இந்த கோவில் எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறத சொல்லுது. இந்த கோவிலோட முக்கியமான திருவிழா விநாயகர் சதுர்த்தி திருவிழா. இது பத்து நாட்களுக்கு நடக்கும். மாதந்தோறும் வர்ற சங்கடகர சதுர்த்தியும் வந்து இந்த கோவிலில் சிறப்பான கொண்டாடப்படும். இந்த கோவிலில் மூன்று லிங்கங்கள், திருவீசர், மருதீசர், செஞ்சதீஸ்வரர் அப்படின்னு மூன்று லிங்கங்கள் வந்து இருக்குது. மூன்று பெண் தெய்வங்கள், சிவகாமி அம்மன், வடமலர் மங்கையம்மன், சௌந்தர நாயகி அம்மன். இவங்க மூணு பேரும் ஒரு சேர அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி தர்றாங்க. இது வந்து வேற எந்த கோவிலும் இல்லாத சிறப்பு அம்சம். இந்த கோவிலில் தேவஸ்தான விடுதிகள் இருக்குது. நீங்கள் தங்கணும்னு நினச்சா முன்பதிவு பண்ணி போய் தங்கிக்கலாம். இந்த கோவில் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திறந்திருக்கும். மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பறவைகள் சரணாலயம் அமைஞ்சிருக்கு. நாற்பது ஹெக்டேர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. இந்த சரணாலயம் குளிர்காலங்களில் இடம்பெயரும் பறவைகளுக்கான இயற்கையான வாழ்விடம். உன்னிக்கொக்கு, முக்குளிப்பான் இந்த மாதிரி இரநூத்தி பதினேழு வகையான எட்டாயிரம் வெளிநாட்டு பறவைகள் வந்து மழைக்காலத்தில் இந்த இடத்துல முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறாங்க. இந்த சரணாலயத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நவம்பர்லேருந்து பிப்ரவரி மாதத்துக்குள்ளே போகணும். நவம்பர் டிசம்பர் மாதங்களில் வெளிநாடுகள்லேருந்து இங்கே வர்ற பறவைகள் முட்டை போட்டு குஞ்சு பொரித்து தங்களுடைய குஞ்சுகளோட தங்களோட சொந்த நாடுகளுக்கு வந்து திரும்புகிறாங்க. குன்றக்குடி முருகர் கோவில் காரைக்குடியிலிருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் திருப்பத்தூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மலையோட மேற்கு பகுதியில் மலை அடிவாரத்தில் பழங்கால குகை கோவில்கள் இருக்குது. மூன்று குகை கோவில்கள் இருக்குது. இந்த மூன்று குகை கோவில்களிலுமே மூலவரா சிவபெருமான் இருக்கிறாரு.
தமிழ் புலவர் குன்றக்குடி அடிகளார் இந்த ஊரில் வாழ்ந்து இங்கே தான் சமாதி அடைஞ்சிருக்காரு. அருணகிரிநாதர் எழுதின திருப்புகழில் குன்றக்குடி கோவிலை வந்து பாடியிருக்காரு. இந்த கோவிலில் சரவண பொய்கை, தேனாறு, மயில் தீர்த்தம் அப்படின்னு மூன்று பொய்கைகள் வந்து இருக்குது. முருகன், வள்ளி, தெய்வானை மூன்று தெய்வங்களும் தனித்தனியாக மயில்களில் அமர்ந்து காட்சி தர்றாங்க. இது இந்த கோவிலோட சிறப்பு. கோவில் காலையில் ஆறு மணியிலிருந்து பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். கானாடு காத்தான் அரண்மனை செட்டிநாடு அரண்மனை. செட்டிநாடு வீடுகளில் ஒன்று இது. இந்த அரண்மனை சிவகங்கையிலிருந்து அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் காரைக்குடியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. ராஜா அண்ணாமலை செட்டியார் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. வேலைப்பாடுகள் நிறைந்த இந்த அரண்மனையை கட்டுறதுக்கு ஏழு வருஷம் ஆயிருதுக்கு. இந்த அரண்மனை செட்டிநாட்டோட பாரம்பரிய கட்டிடக்கலையை வந்து வெளிப்படுத்துகிற வகையில் கட்டியிருக்காங்க. இந்த அரண்மனைக்குள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு இப்போ ரீசண்டாக பெர்மிஷன் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை உங்களுக்கு பெர்மிஷன் கிடைக்கலனாலும் இந்த அரண்மனையை வந்து வெளியிருந்து பார்க்குறதே வந்து ஒரு பிரமிப்பான அனுபவத்தை கொடுக்கும். காரைக்குடியில் கானாடு காத்தான் அப்படிங்கிற இந்த ஊரில் பழமையான பாரம்பரியமான பல செட்டிநாடு வீடுகளை பார்க்க முடியும். சிவகங்கா டிஸ்ட்ரிக்ட் மியூசியம். இந்த மியூசியம் சிவகங்கா டவுனுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. காலையில் பத்து முப்பதுலேருந்து சாயங்காலம் ஆறு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த மியூசியமில் பழங்காலத்து பொருட்கள் பாதுகாக்கப்பட்டு வருது. பழங்காலத்து சிலைகள், போருக்கு பயன்படுத்தப்பட்ட வாள்கள், பழங்காலத்தில் உபயோகப்படுத்தின உடைகள், ராணி முத்தாத்தாளினுடைய சிலை, இந்த மாதிரி பழங்காலத்து பொருட்கள், அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அரசர்களினுடைய சிலைகள், அவங்க பயன்படுத்தின வாள், இந்த மாதிரி நிறைய பொருள்கள் வந்து பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த மியூசியம்க்கு நம்ம விசிட் பண்ணும்போது அந்த காலத்தில் வந்து போருக்கு எந்த மாதிரி வாள் வந்து பயன்படுத்தினாங்க, சவ பானைகள் வந்து எப்படி இருந்துச்சு, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். திருக்கோஷ்டியூர் கோவில் சிவகங்கையிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் திருப்பத்தூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த வைணவ திருத்தலம் தென்னிந்தியாவோட பத்ரிநாத் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆழ்வார்கள் பாடிய பாடலில் விஷ்ணுவின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்றாக பாடப்பெற்றது. பெரியாழ்வார் பாடிய பெரியாழ்வார் திருமொழியில் திருக்கோஷ்டியூர் கிருஷ்ணர் பிறந்த இடமாக பாடியிருக்காரு. இந்த கோவிலில் இருக்கிற அஷ்டங்க விமானம் தொண்ணூத்தாறு அடி உயரமானது. இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே மூலவர் நின்ற வண்ணம், அமர்ந்த நிலை, சயன நிலை அப்படின்னு மூன்று நிலைகளிலும் பக்தர்களுக்கு காட்சி தர்றாரு. திருக்கோஷ்டியூர் இந்த கோவிலில் உக்ர நரசிம்மர், யோக நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மரை தரிசனம் பண்ணலாம். கோவிலோட கோபுரம் எண்பத்தஞ்சு அடி உயரமுடையது. அதில் இருக்கிற தங்க கலசம் அஞ்சு அடி உயரமுடையது. கோவில் காலையில் ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும்.
ஆத்தங்குடி அரண்மனை சிவகங்கையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் காரைக்குடியிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் காரைக்குடி, பள்ளத்தூர், ஆத்தங்குடி, கோதமங்கலம் இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து செட்டிநாடு வீடுகள் இருக்குது. இந்த வீடுகள் வந்து அரண்மனை போன்ற அமைப்போடு வந்து கட்டப்பட்டிருக்கு. மிகுந்த வேலைப்பாடு, இறக்குமதி செய்யப்பட்ட உயர் வகை மரங்கள், கண்ணாடி வேலைப்பாடுகளுக்கு வந்து இவை வந்து புகழ்பெற்றவை. ஆத்தங்குடி அரண்மனைக்குள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வரதுக்கு பெர்மிஷன் இருக்குது. டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வந்து பெர்மிஷன் இருக்குது. ஏரியூர் கலங்கு ரிவர் ஃபால்ஸ் சிவகங்காலிருந்து முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ரிவர் ஃபால்ஸ் அமைஞ்சிருக்கு. இந்த ரிவர் ஃபால்ஸில் உங்களால் வந்து குழந்தைங்களோடு சேர்ந்து குளித்து என்ஜாய் பண்ண முடியும். கீழடி மியூசியம் சிவகங்கையிலேருந்து முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மியூசியம் அமைஞ்சிருக்கு. நாட்டையே திரும்பி பார்க்க வச்ச மியூசியம் இது. இந்த மியூசியத்தில் சங்ககால மக்களோட வாழ்க்கை வரலாறை வந்து சொல்லக்கூடிய வகையில் ஆறு வகையான கட்டிடங்கள் இருக்குது. அதில் முதலாவதாக வைகையும் கீழடியும் அப்படிங்கிற கட்டிடம் இருக்குது. அதுக்குள்ள ஒரு மினி தேட்டரும் இருக்குது. அடுத்ததாக நிலமும் நீரும் அப்படின்னு ஒரு கட்டிடம் இருக்குது. இந்த பிளாக்கோட என்ட்ரன்ஸில் ஜல்லிக்கட்டு சிலை ஒன்று இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் செல்ஃபி எடுத்துக்கலாம். இதோட இடதுபுறமாக கீழடி அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட திமில் இருக்கிற காளையோட எலும்புக்கூடு ஒன்று கண்ணாடி பெட்டியில் வந்து வச்சுருக்காங்க. பூனேலிருந்து டெக்கான் கல்லூரி, பாண்டிச்சேரி பிரெஞ்சு நிறுவனம், மதுரை காமராஜர் கல்லூரியில் கீழடி அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட நிலம் சார்ந்த தொல்லியல் பொருட்களோட எச்சங்களோட ஆய்வு முடிவுகளையும் வந்து இந்த இடத்துல பார்வைக்காக வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமா நீங்கள் இடதுபுறம் போனீங்க அப்படின்னா சங்ககால மக்கள் பயன்படுத்தின செங்கல் கால்வாயோட மாதிரியும் செங்கல் கற்களையும் வந்து டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இது போக பத்து அடுக்குகளை கொண்ட பிரம்மாண்டமான உரை கிணறும் சுருள் வடிவ சுடுமண் நீர்க்குழாய்களும் வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வந்து சொல்லிகிட்டே போகலாம். இந்த ஒவ்வொரு பிளாக்லேயும் வந்து கீழடியில் வந்து கண்டெடுத்த பொருட்களையும் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. வீரமங்கை வேலுநாச்சியார் நினைவு மண்டபம் சிவகங்கையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த நினைவு மண்டபம் அமைஞ்சிருக்கு. இந்திய விடுதலை வரலாற்றில் ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடி வெற்றி கண்ட முதல் பெண்மணி, தன்னிகரற்ற வீரத்தால் தமிழகத்திற்கு பெருமை தேடி தந்தவர், சிவகங்கை சீமையை ஆட்சி செய்தவர் ராணி வீரமங்கை வேலுநாச்சியார். அவரோட நினைவாக இந்த இடத்துல நினைவு மண்டபம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. வீரமங்கை வேலுநாச்சியாரோட மெய் காவலரான குயிலி அவர்கள் வெள்ளையர்களை வந்து அழித்து தன் உயிரையும் வந்து தியாகம் செய்த வீரத்தை அவர்களுக்கும் வந்து இந்த நினைவு மண்டபம் பக்கத்திலேயே வந்து நினைவு சின்னம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. சிவகங்கை போகிறவங்க இந்த இடத்துல அஞ்சலி செலுத்துறது நம்மோட கடமை.
kalayar Kovil சிவகங்கையிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சொர்ண காளீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று செயலுக்கும் மூன்று கோவில்கள் இருக்குது. பாண்டிய நாட்டோட பத்தாவது தேவார ஸ்தலமாக இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் சிவகங்கை மன்னர்களோட கோட்டையாக இருந்திருக்கு. இந்த கோவில் நூற்றி ஐம்பது அடி உயரமுடைய ராஜகோபுரமும் ஆனைமடு அப்படின்னு பெயர் பெற்ற தெப்பக்குளமும் இந்த கோவிலோட சிறப்பம்சம். மருது சகோதரர்கள் மூன்று பேரோட திருவுருவச் சிலைகள் இந்த கோவிலில் வச்சுருக்காங்க. அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் இந்த கோவிலுக்கு வந்து இறைவனை பாடியிருக்காங்க. கோவில் காலையில் ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும். வைரவர் கோவில் சிவகங்கையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் காரைக்குடியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் இந்த கோவில் புகழ்பெற்ற கோவில்.